அனைவருக்கும் வணக்கம். நம்ம தமிழ் மொழியில இருக்க சில எழுத்துக்களுடைய உச்சரிப்பை பத்தி நான் பேச போறேன். நம்ம மொழியில வந்து சின்னது பெருசுன்னு சொல்லுவோம் இல்லையா? சின்னனா பெரியனா, சின்னலா பெரியலா, சின்னரா பெரியரா. இதை எப்படி நம்ம டிஃபரன்ஷியேட் பண்ணலாம்னா, சின்னங்கிற வார்த்தையை எடுத்துக்கிட்டாலே அதுல நா சின்ன சின்ன இந்த ரெண்டு சுழி நா வருதுல சின்னனா, அதுக்கு பாருங்க சின்ன, உங்களோட டங் ஃப்ரண்ட்ல மேல வரும், நாக்கு மடங்காது, நாக்கு முன்னாடி வரும், இப்படி மடங்காம இப்படியே வரும் முன்னாடி. அதுதான் சின்ன நாக்கும் சரி லாக்கும் சரி ராக்கும் சரி. நான் சொல்லும் பொழுதே நீங்க பார்க்கலாம். Let's try examples. மல்லிகை, மல்லிகை, ஒலி, அப்புறம் என்னது மரம், அதுக்கெல்லாம் பாருங்க முன்னாடி வரும். இதே பெருசு ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ மாளிகை, அப்புறம் மாணிக்கம், வணக்கம், அறம், அறம் செய்ய விரும்பு. இதுக்கெல்லாம் உங்களுடைய நாக்கு மடங்கும், நாக்கு மடங்கி இப்படி போகும். அண்ட் இதை தவிர ஒரு நா இருக்குல்ல, நாக்குக்கு சொல்றேன் நா, நாடு, நாயகன், நாய்கள். அந்த நாக்கு வந்து மடங்கவும் இல்லாம முன்னாடி இப்படி வராம நேரா நிக்கிற மாதிரி இருக்கும். நாடு, தமிழ்நாடு அப்படி வரும். அப்புறம் ழகரம் இருக்குல்ல, தமிழ், மழை, அழகு, நல்லா நம்மளோட உள்நாக்கு கிட்ட நம்மளோட டங் டிப் போற மாதிரி ஒரு சவுண்ட் அது. சோ இதுதான் வந்து நம்ம உச்சரிக்கும் பொழுது நம்ம வாய்க்குள்ள அந்த <laughs> எப்படி அது இருக்கு அப்படின்றத வச்சு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக இதை நான் சொன்னேன். ஆஹ் அதாவது மொழிங்கிறதே கம்யூனிகேஷனுக்கான ஒரு கருவியா கண்டுபிடிக்கப்பட்ட விஷயம்தான். பேச்சு திறன் இல்லாதவங்களும் கம்யூனிகேட் பண்றதுக்கான வகைகள் இருக்கு. சோ இதுல தப்பு பண்ணா அது வந்து ஐயோ தப்பு பண்ணிட்டாங்களே நம்ம புடிச்சு அவங்கள காலரை புடிச்சு உழுக்கணுங்கிற விஷயம் கிடையாது. அதுவும் இயல்பா பேசும்பொழுது தெரியாம பண்ற தப்பு வேற, இதுக்கு இதுதான் அப்படிங்கிற புரிதல் இல்லாம இருக்கிறது வேற. எனக்கு எனக்கு வந்து இந்த எழுத்துக்கு இந்த ப்ரொனவுன்சியேஷன் தான், இந்த எழுத்துக்கு இந்த சவுண்ட் தான் வரணும் நல்லாவே தெளிவான அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. இருந்தாலும் நான் வேகமா பேசும்போதோ இல்ல உணர்ச்சி வசமா பேசும்போதோ இல்ல சம்டைம்ஸ் நிறுத்தி நிதானமா பேசும்போது கூட எனக்கும் அந்த பிழைகள் வரும். வாய் தவறி ஸ்லிப் ஆஃப் the tongue சொல்லுவோம்ல, அப்படி வந்து மாத்தி நம்ம சொல்லுவோம். But that's different. அது நான் சொல்லல. நிறைய பேர் வந்து இதுக்கு இதுதான் அப்படின்ற ரியலைசேஷனே இல்லாம பேசிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு யூஸ் ஆகுறதுக்காக தான் இது வந்து.
அப்புறம் வந்து.
அப்புறம் என்னம்மா நீயே வந்து இங்கிலீஷும் தமிழும் கலந்து கலந்து பேசுறியே, உனக்கு என்ன பெரிய தமிழ் பற்று அப்படின்னு கேட்டா, தமிழ் பற்று இருக்கவங்க யாரும் ஆங்கிலமே பேசக்கூடாதுன்னு இல்ல, ஆங்கிலம் பேசுறவங்களுக்கு தமிழ் பற்றே இருக்கக்கூடாதுன்னு இல்ல. இது ரெண்டுமே ஒருத்தர்கிட்ட இருக்கலாம், என்கிட்ட இருக்கு. Thank you so much for வாட்சிங். நன்றி, வணக்கம், வணக்கம்.